வணக்கம். புது வசந்தம் டிவி சேனல் நேயர்களுக்கு லட்சுமி சிவாவின் அன்பான வணக்கங்கள். போன வீடியோல நம்ம வந்து இந்து லக்னத்துடைய உண்மையான தாத்பரியம் என்ன அப்படின்னு சொல்லி அதை எப்படி வந்து அனலைஸ் பண்ணணும், இந்து லக்னத்துல யார் இருக்காங்க, யார் பார்க்குறாங்க, அதோட ஸ்ட்ரென்த் என்ன, எந்த அளவுக்கு உங்களுக்கு தனயோகம் கிடைக்க போகுது அப்படின்னு டீட்டெயிலாக சொல்லியிருந்தேன். இருந்தாலும் அதை பற்றி இன்னும் கொஞ்சம் டீப்பாக பல விஷயங்கள் சொல்ல வேண்டியிருக்கு. அதை தான் நாம இந்த வீடியோல பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்து லக்னம் வந்து ஸ்திர லக்னத்துல விழுந்திருக்கா, இல்ல சர லக்னத்துல விழுந்திருக்கா, இல்ல உபய லக்னத்துல விழுந்திருக்கான்றத பார்க்கணும். இப்போ ஸ்திர லக்னம் அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்கன்னாக்கா ரிஷபம், சிம்மம், விருச்சிகம், கும்பம், இந்த 4 ராசிகள் ஸ்திர ராசிகள்னு சொல்றோம். அப்ப இந்த ஸ்திர ராசிகள்ல உங்களுக்கு இந்து லக்னம் விழுந்திருந்தா அதோட பலன் பாத்தீங்கன்னா 150%. அதே சரலக்னம், அதாவது மேஷம், கடகம், துலாம், மகரம், இந்த மாதிரி சர ராசிகள்ல உங்களுக்கு இந்து லக்னம் விழுந்திருந்தா அதோட மார்க் பாத்தீங்கன்னாக்கா 75%, 75%. இதே உபய லக்னங்கள்ல, அதாவது மிதுனம், கன்னி, தனுசு, மீனம், இந்த வீடுகள்ல உங்களுக்கு இந்து லக்னம் விழுந்திருந்தா அதோட பர்சன்டேஜ் மார்க்ஸ் என்னன்னு பாத்தீங்கன்னா 50%. அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்றதையும் நான் சொல்லிடுறேன். ஸ்திர லக்னம் அப்படி அதுல உங்களுக்கு இந்து லக்னம் விழுந்திருந்தா வரக்கூடிய பணத்தை வந்து நீங்க தக்க வச்சுப்பீங்க, அதை சேமிச்சு வச்சுப்பீங்க, இல்ல அதை ஒரு அசட்டா மாத்தி வச்சுப்பீங்க, ஒரு சொத்தா மாத்தி வச்சுப்பீங்க. அதே வந்து சரலக்னத்துல உங்களுக்கு இந்து லக்னம் வந்துச்சு அப்படின்னா பணம் வந்து ஒரு பக்கம் வந்துட்டே இருக்கும், அதே சமயம் நீங்க அதை செலவு செஞ்சுக்கிட்டே இருப்பீங்க. ஸோ அதுதான் அந்த சரலக்னத்துடைய தன்மை. உபய லக்னம் அப்படின்னாக்கா கொஞ்ச நாள் வரும், அப்புறம் கொஞ்சம் அமைதியா ஸ்மூத்தா போகும், திருப்பி பணம் வரும், வந்து வந்து போகும். அதாவது பண வரவும் செலவும் வந்து விட்டு விட்டு நடக்கும். அதுதான் அந்த உபயத்துடைய தன்மை. சரி, இப்போ இந்து லக்னத்துல வந்து கிரகம் இருந்தாக்கா சிறப்பு, ஏதோ ஒரு வேலையை செய்யும், அந்த அதோட காரகத்துவம் மூலியமா நம்மளுக்கு தனத்தை கண்டிப்பா கொடுக்கும். இப்போ எந்த கிரகமுமே இல்லை, எந்த கிரகமுமே பார்க்கல அப்படின்னாக்கா அந்த இந்து லக்னாதிபதி அவரோட டைம் பீரியட்ல கொடுக்க போறாரு. அது மட்டும் இல்ல, இந்து லக்னத்துல எதுவுமே எந்த கிரகமுமே இல்லைனாக்கா உங்களுக்கு செலவு செய்யற மனசே வராது. நீங்க பணம் வந்தா கூட அதை வந்து சில பேர் வந்து அனுபவிக்க மாட்டாங்க, செலவு பண்ண மாட்டாங்க. அவங்களுக்கெல்லாம் பாத்தீங்கன்னா இந்து லக்னம் வந்து எம்டியா இருக்கும். அதை வந்து எந்த கிரகமும் பார்க்கவும் செய்யாது, அந்த மாதிரி இருக்கும். சரி, இதுல முக்கியமான விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா இந்து லக்னாதிபதி வந்து பரிவர்த்தனை ஆயிருந்தா, இப்போ பரிவர்த்தனை மீன்ஸ் உங்களுக்கு தெரியும், இரண்டு கிரகங்கள் தங்களுடைய வீட்டை வந்து மாற்றிக்கொள்வது. அப்ப வந்து இரண்டு கிரகமுமே ஆட்சி பெற்ற அளவுக்கு பலம் படைக்கும் இல்லையா?
அந்த மாதிரி சமயத்துல இந்து லக்னாதிபதி பரிவர்த்தனை ஆகி இருக்கக்கூடிய சமயத்துல என்ன பண்ணணும் ஜாதகர் அப்படின்னு கேட்டீங்கன்னா, முக்கியமா அவங்களுக்கு தனம் வரும்போது வர வர என்ன பண்ணணும்னா, அதை இன்னொருத்தர் பேருக்கு, அவங்களுக்கு நம்பிக்கையானவங்க பேர்ல, இன்னொருத்தர் அப்படின்னு சொன்னோன்னே நீங்க பாட்டுக்கு கண்ணை மூடிட்டு பேரை மாத்தக்கூடாது. உங்களுக்கு நம்பிக்கையானவங்க உங்க மனைவி, இல்ல உங்க கணவர், இல்ல உங்க குழந்தைங்க, இந்த மாதிரி, இல்ல உங்க அம்மா, இல்ல உங்க அப்பா, இந்த மாதிரி அவங்களுடைய பேருக்கு உங்க பணத்தையோ சொத்தையோ நீங்க வந்து மாத்தி வச்சுக்கிட்டே இருக்கணும். அதுதான் வந்து இந்த இந்து லக்னாதிபதி பரிவர்த்தனையாகி இருக்கக்கூடிய ஜாதகத்துல நம்ம செய்ய வேண்டிய கட்டாயமான ஒரு விஷயம். அதுக்குதான் நீங்க வந்து ஜோதிடரை அணுகி உங்களுக்கு இந்து லக்னம் எது, அந்த லக்னாதிபதி பரிவர்த்தனை ஆயிருக்காரான்னு கண்டிப்பா செக் பண்ணிக்கோங்க. ஏன்னா அப்படி நீங்க வந்து அந்த தனத்தை இன்னொருத்தர் பேருக்கு மாத்தல அப்படின்னா அது உங்களுக்கு யூஸ் ஆகவே ஆகாது, அப்படியே வந்த வழியே காணாம போயிடும். அதனால ஜாக்கிரதையா இருங்க. சரி, இப்போ வந்து எனக்கு இந்து லக்னத்துல வந்து ஒரு சுபரும் பாவரும் இருக்காங்கங்க. அதோட அர்த்தம் என்னன்னு நான் ஏற்கனவே போன வீடியோல சொல்லியிருப்பேன். இப்போ வந்து என்ன சொல்ல போறேன்னா, இந்த சுபரும் பாவரும் 3 டிகிரிக்குள்ள இணைஞ்சிருக்காங்க, 3 பாகைக்குள்ள இணைஞ்சிருக்காங்க அப்படின்னா என்ன பண்றது? 3 டிகிரிக்குள்ள இணைஞ்சிருக்காங்கன்னா இதுல யார் வேலை செய்ய போறாங்க, சுபரா பாவரா, எப்படி வேலை செய்வாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னாக்கா, இதுல 2 பேருமே வேலை செய்வாங்க. தனயோகம் ஜாதகருக்கு வரும், ஆனா அதை வந்து ஜாதகர் அனுபவிக்க முடியாது. அவங்க எந்த பாவத்துல இருக்காங்களோ அந்த பாவத்தோட உயிர்காரகத்துவத்துக்கு போகும். ஃபார் எக்ஸாம்பிள் நான் சொல்றேன், இப்போ லக்னத்திலேருந்து ஒருத்தருக்கு 5ஆம் பாவம், அதுல வந்து குருவும் இருக்காரு சனியும் இருக்காருன்னு வச்சுக்கோங்க. அவங்க வந்து 2 பேரும் 3 டிகிரிக்குள்ள இணைஞ்சிருக்காங்க அப்படின்னா அப்ப வந்து ஜாதகருக்கு கிடைக்காது அந்த 5ஆம் பாவ உயிர்காரகத்துவமான குழந்தை, அந்த குழந்தைக்கு அந்த செல்வம் போய் சேரும். எப்போ அந்த இந்து லக்னம் செயல்படக்கூடிய அந்த காலகட்டத்தில் வரும் தனயோகம் அதே சமயமோ இல்ல அதற்கு பிற்பாடோ அந்த குழந்தைக்கு தான் போய் சேரும். அதை தான் வந்து இந்த விஷயம் சொல்லுது. இயற்கை சுபர் பிளஸ் பாவர் 3 டிகிரிக்குள்ள இணைஞ்சிருந்தா எப்படி அப்படின்றத சொல்லுது. ரெண்டாவது பாத்தீங்கன்னா ஒரு முக்கியமான விஷயம் இதுல, சரி இந்து லக்னம் வந்து அதோட டைம் பீரியட்ல பணத்தை கொடுத்துருச்சுங்க. ஆனா சம்பந்தமே இல்லாம சில நேரத்துல வந்து தன இழப்பு, பொருளாதார இழப்பு ஏற்படும். அதுக்கு கூட இந்த இந்து லக்னம் காரணமா இருக்கும். அது எப்படி தெரியுமா? அந்த இந்து லக்னத்துக்கு 6, 8, 12ல எந்த கிரகம் இருக்குன்னு பாருங்க.
ஏன்னா முதல்ல நான் சொல்லியிருந்தேன், நம்மளுடைய லக்னத்துக்கு இந்து லக்னம் 6, 8, 12 மறையக்கூடாது. ஆனா இப்போ வந்து நீங்க என்ன பார்க்க போறீங்கன்னா, இந்து லக்னத்துக்கு 6, 8, 12 எந்த கிரகங்கள் இருக்கு அப்படின்னு பார்க்க போறீங்க. அப்படி பார்த்து அந்த 6, 8, 12 இருக்கக்கூடிய கிரகங்களுடைய தசாபுத்தி நடக்கும் காலத்துல நீங்க இந்து லக்ன மூலியமா சம்பாதிச்ச அத்தனை தன யோகங்களும் அந்த டைம் பீரியட்ல இழக்க வேண்டி வரலாம். சரிங்களா? அதுவும் நீங்க ஜாதகத்துல பாத்துக்கணும். அது எந்த அளவு இழப்பு வரவும் சரி இழப்பும் சரி எந்த அளவு அப்படின்றதுக்கு தான் நம்ம இன்னும் டீப்பா சார்ட்டை அனலைஸ் பண்ணணும். சரிங்களா? சரி, இதுல முக்கியமா பாத்தீங்கன்னா, இப்போ எனக்கு வந்து இந்து லக்னம் இருக்கு சார், இந்து லக்னாதிபதி ஸ்ட்ராங்கா இருக்காரு, இந்து லக்னத்திலையும் கிரகம் இருக்கு, அது எனக்கு தனயோகத்தை கொடுத்துச்சு அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா அந்த இந்து லக்னம் வந்து திதிசூனிய ராசியா இருந்திருக்கு, திதிசூனிய ராசியா இருக்கு அப்படின்னா அதுக்கு என்ன பலன் சார் அப்படின்னா, திதிசூனிய ராசியா இருந்துச்சு அப்படின்னா உங்களுக்கு தனவரவு வரும், அதே சமயத்துல ஒரு உடல் ஊனமும் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. அது வந்து அவர்களுக்கோ இல்லை அவங்க குடும்ப உறுப்பினர்களுக்கோ அப்படின்றது நம்ம சார்ட்டை வச்சுதான் டிசைட் பண்ணணும். ஸோ ஏதோ ஒரு டிஃபெக்ட் உடல் ரீதியா வரத்துக்கு வாய்ப்பு இருக்கு. ஸோ அது அந்த திதி சூன்யத்தை சொல்லும். இதை விட ஒரு நெகட்டிவான விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, அந்த திதி சூன்யாதிபதி கிரகமும் அதே திதி சூன்ய ராசியிலேயே இருந்துடுச்சு. அந்த திதி சூன்ய ராசி வீட்டு அதிபதியும் அதே திதி சூன்யத்திலேயே இருந்துட்டாரு, அதுவே நம்மளுக்கு இந்து லக்னமா இருக்கு அப்படின்னா என்ன அர்த்தம்னா, தனம் வந்த வழியே திரும்பி போய்விடும், அதுவும் திரும்பி வாங்க முடியாத அளவுக்கு. இதுக்கு நான் ஒரு எக்ஸாம்பிள் சொல்லணும் அப்படின்னு பாத்தீங்கன்னாக்கா, ஒருத்தர் வந்து ரொம்ப ஒரு பணக்கார பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கிறாரு. அந்த பொண்ணுக்கு நிறைய சொத்து பத்தெல்லாம் இருக்கு. அவர் நினைச்சிட்டு இருக்காரு எல்லாமே இந்த சொத்தெல்லாம் நமக்கு தான் வந்து சேரப்போகுது அப்படின்னு ரொம்ப ஹாப்பியா இருந்துக்கக்கூடிய சமயத்துல பாத்தீங்கன்னாக்கா, இவங்க ரெண்டு பேருக்கும் வந்து சண்டை சச்சரவாகி பிரிவினையாகி பிரிஞ்சு போயிடுறாங்க. ஆனா அந்த சொத்து எல்லாமே அந்த பொண்ணு பேர்ல தான் இருக்கு. ஸோ அப்போ பிரிஞ்சு போனோடனே அந்த பொண்ணு அந்த சொத்தோட போயிடுறாங்க. இவருக்கு எதுவுமே மிஞ்சல. சொத்து வரும்ட்டு அவளோட இருந்தவருக்கு மனைவியும் இல்லை, சொத்தும் இல்லாம போயிடுச்சு. இதுதான் வந்து அந்த திதி சூன்யமும் அந்த அதே ராசியில அந்த திதி சூன்யாதிபதியும் இருந்தா செய்யக்கூடிய வேலை. அதுதான் ரொம்ப மிக கொடுமையான ஒரு விஷயம். ஸோ திதி சூன்யமாயிருக்கா அப்படின்ற மட்டும் பார்த்துக்கோங்க. சரி, அந்த இந்து லக்னம் திதி சூன்யமாயிருக்குங்க, அந்த இந்து லக்னாதிபதியும் போய் திதி சூன்யத்துல இருக்காரு அப்படின்னா அதையும் நம்ம கேர்ஃபுல்லா பார்க்கணும். நம்ம சரி, ஆனா இதுல ஒரே ஒரு விஷயம் இருக்கு. திதி சூன்யம் ஆயிடுச்சு, திதி சூன்யத்துக்கு நிவர்த்தி இருக்கா, திதி சூன்ய விலக்கு ஆகியிருக்கா அப்படின்னு கண்டிப்பா பார்க்கணும். ஏன்னா நான் திதி சூன்யம் பத்தி ஏற்கனவே ஒரு வீடியோ போட்டிருந்தேன். இன்னும் உங்களுக்கு வந்து அதை பத்தி நிறைய விஷயங்கள் சொல்ல வேண்டியது இருக்கு. ஏன்னா திதி சூன்யம் தான் நம்மளோட அடுத்தடுத்த பிறவிகளுக்கான காரணமே. நம்மளோட பிளாக் ஹோல், நம்ம ஜாதகத்துல இருக்க பிளாக் ஹோல்னாலே அது திதி சூன்யம் தான். ஸோ ஆனா எல்லாருக்கும் வந்து பிளாக் ஹோல் இருக்கு. ஆனா அந்த அமாவாசை பௌர்ணமி அப்படின்ற திதியில பிறந்தவங்களுக்கு மட்டும் திதி சூன்ய ராசி இல்லை. ஏன்னா அவர்களுக்கு அவர்களுடைய அந்த முன்னோர்கள் செய்த கர்மா வந்து அஃபெக்ட் பண்ணாது. இப்ப பாத்தீங்கன்னாக்கா அப்போ வந்து இந்த திதி சூன்யத்துக்கான நிவர்த்தி இருக்கா, அந்த திதி சூன்ய ராசிகள், அதாவது இந்து லக்னம் திதி சூன்யம் ஆயிருந்ததுன்னா அதுக்கு அந்த திதி சூன்யத்துக்கு நிவர்த்தி இருக்கா, இல்ல இந்து லக்னாதிபதி போய் திதி சூன்யத்துல இருந்தா அதுக்கு நிவர்த்தி இருக்கா அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா அதுக்கு பரிகாரம் செஞ்சாக்கா அதுக்கு நிவர்த்தி இருந்தா நீங்க பரிகாரம் செய்யணும்னு அவசியம் இல்லை. உங்களோட செயல்களே அதுக்கு பரிகாரமாகி அந்த பணம் வந்து திரும்ப கிடைக்கும் உங்களுக்கு. அதோட நிவர்த்தி இருக்கா இல்லையா அப்படின்றத நம்ம வந்து சார்ட்டை பத்தி தான் சொல்லணும். சரி நேயர்களே, நான் வந்து இந்து லக்னத்தை பத்தி இன்னும் வந்து முடியலை, இன்னும் நிறைய விஷயங்கள் இருக்கு, அதை அடுத்தடுத்த வீடியோல சொல்றேன். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.